Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Dinner Recipe தான் பண்ண போகிறோம். அதுவும் சப்பாத்தி. சப்பாத்திலே டெய்லி நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி சப்பாத்தி தான் செய்வோம். அப்படி இருக்கப்போ ஒரு வெரைட்டியாக ஒரு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்பப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து ரொம்ப ஹெவியாக குருமா அது இது தொக்கு அப்படின்லாம் தேவையே கிடையாது. தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா கூட போதும். ஏங்க வெறும் சப்பாத்தியை கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு சப்பாத்தி தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸில் ரெண்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ இருக்கும். அந்த மாதிரி உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். மாவு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதாவது அரை கிலோவுக்கு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படின்னா நம்ம அப்படியே போட்டு பிசைஞ்சோன்னா அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும் இல்லையா உருளைக்கிழங்கு. அதனால் நம்ம வந்து துருவி போட்டுக்கலாம். இந்த மாவு கூட மாவு எடுத்திருக்கேன். மாவில் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்தோம்னா மா உருளைக்கிழங்கு வந்து சாஃப்டாக மாவு போலயே இருக்கும். அதுக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாமா? மாவு எடுத்திருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு போட்டு துருவிடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துட்டோம். அது கூட சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா இந்த மாதிரி நசுக்கி இந்த மாதிரி சேர்த்துடணும். அடுத்ததாக உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா பிசைஞ்சிருவோம். உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து நல்லா ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதனால் பார்த்துட்டு தான் தண்ணி சேர்க்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம வந்து கடைசியில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். முன்னாடியே போட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். நீங்கள் பாட்டுக்கு எடுத்து நிறைய ஊற்றுறேன்னு ஊற்றிடவே கூடாது, ஏன்னா ஈரப்பதமான ஒரு மாவு இது இப்போதைக்கு. அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பக்குவம் நம்ம எப்படி எப்பயும் பிசைவோமோ அந்த பக்குவத்தில் அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சட்னியெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து எந்த ஹெவியான எந்தமே ரொம்ப காரசாரமாலாம் குழம்பு எதுவும் செய்யலை, குருமாவோ மற்ற கிரேவி எதுவும் செய்யலை. நான் வந்து தேங்காய் சட்னி தான் சிம்பிளாக செய்ய போகிறேன். அந்த சட்னி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதனால அது வந்து ஸ்பெஷலாக காட்டணும்னு இல்லை. நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நான் இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். ஊறணும்னு கட்டாயம்லாம் கிடையாது, இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன் நான் போயிட்டு. நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதுதான். இது வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவுமே இல்லை. உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் எப்படி ஸ்கொயராக தேய்க்கிறதுனா கூட தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதே போல் சப்பாத்தியை தேய்ச்சி போட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா காய் கல் வந்து நல்லா சூடாக்கி விட்ருங்க. அப்போ தான் போட்டு சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து கல் வந்து சூடு இல்லாமல் இருக்கிறப்ப நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா மொறு மொறுன்னு சப்பாத்தி வரும். நான் எல்லா வீடியோலையுமே சப்பாத்தி வீடியோவில் நான் இது சொல்லுவேன். அதே போல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுறாமல் ஒரு பத்து செகண்ட் விட்டு மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான். மறுபடியும் ஒரு பத்து செகண்டில் அப்படி திருப்பி போட்டிங்கன்னா அடுத்தது நீங்கள் வேக வச்சு எடுக்கிறது எப்படினாலும் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறதுனாலும் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நானும் இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சப்பாத்தி பண்ணுறேன். ஏன்னா இது கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெயெல்லாம் விட்டு செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நார்மலாக சப்பாத்தியெல்லாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் தேய்க்கிறதே இல்லை. சும்மா அந்த தேய் மாவு பிசைகிறப்ப மட்டும் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுவேன். அதோட அவ்வளோதான். அப்புறமா சப்பாத்திலெல்லாம் எண்ணெயே நான் ஊற்ற மாட்டேன். நல்லா வரும் சப்பாத்தி. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா காரமாக இருக்கும். அந்த மல்லித்தழை மணம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் இதுக்காக தான் தேங்காய் சட்னி வந்து சிம்பிளாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வந்துருச்சுனாலே வெந்துருச்சு சப்பாத்தின்னு அர்த்தம். சிலருக்கு வந்து நெய் போட்டால் பிடிக்கும் இல்லையா, நெய் வேணும்னாலும் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. அருமை அருமையான masala chapathi ready. Super chapathi ready. இதே போல் மீதி இருக்கிற சப்பாத்தியை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இதை கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம், உங்களுக்கு காட்டுறதுக்காக. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லணும் இல்லையா, அதுக்காக. தாளிக்க கூட இல்லை, தேங்காய் சட்னி அப்படியே எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியெல்லாம் அது கெட்டி சட்னி மாதிரியெல்லாம் அரைக்கல, கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். சாஃப்ட்டு, செம சாஃப்ட்டு சப்பாத்தி. நல்லா சுட சுட சப்பாத்தி, சூப்பரான சப்பாத்தி. இந்த சட்னி இதுக்கு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.